முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய நம்முடைய பெருமைக்குரிய பாராட்ட வார்த்தைகளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு செயல் வீரராக ஒரு அமைச்சர் இருக்க முடியும். அவருடைய எந்த பொறுப்பை எடுத்தாலும் எப்படி மராத்தனிலே சாதனை செய்திருக்கிறார்களோ அதுபோல மிகப்பெரிய அளவிற்கு அவருடைய மருத்துவத்துறையிலே அவர் செய்திருக்கிற சாதனையெல்லாம் வருங்காலத்திலே வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய ஒரு ஆட்சியை நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை இவர்களை அடையாளம் கண்டுதான் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். செயல் வீரராகவும் அதே நேரத்திலே தன்னிடம் எந்த பொறுப்பை கொடுத்தாலும் அந்த பொறுப்பை அவர்கள் செய்யக்கூடியவர்கள். எங்கள் மாசில்லாத மாசு என்ற அன்போடு மக்கள் அழைக்கக்கூடிய எங்கள் மாண்புமிகு மானமிகு அமைச்சர், மருத்துவத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய சகோதரர் மாசு அவர்களே.